இப்போ இன்னொருக்கா பேசுங்க, அது பதிவாகுது. இப்போ வந்து இந்த திருப்பூரை சேர்ந்த தஞ்சையை சேர்ந்த மாதேவன் வந்திருக்காரு. உங்களை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம்ங்க. நான் திருப்பூர் பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேங்க.
ம்.
ஐயாவை சந்திக்க இன்னைக்கு நேராக வந்திருக்கேன். அவரை பார்க்க.
ம்.
உடம்புல பார்த்தீங்கன்னா நமக்கு பல நோய்கள், பொருளாதார பிரச்சனைகள், குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் சரி செய்யணும்னு சொல்லி ஐயாவை சந்திக்க நேராக அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ம்.
இந்த சந்திப்பை வச்சு அவர் மூலியமாக நம்ம முழுமை பெற்று இந்த அற்புதமான கலையை கற்றுக்கிட்டு இதில் நான் மேன்மையடைஞ்சு ஆரோக்கியத்தை பெற்று என் மூலியமா குடும்பத்தையும் முன்னுக்கு கொண்டு வந்து அவங்களையும் ஆரோக்கியம் பெற்று ஒரு சிறந்த ஆசிரியராகி ஐயாவினுடைய சேவையை தொடர்ந்து செய்யணும்.
ம். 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 ம்.
அதில் முன்னேற்றம் வந்து பல பேர்த்த முன்னுக்கு கொண்டு வரணுங்கிறது நான் ஐயாவுடைய ஒரு பணியோடு நான் விரும்பி இதை ஏற்றுக்கொள்வேன்.
ம். சரி. சரி. இப்போ பாருங்கள், இவருக்கு முதல் உணவாக இது என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து முதல் உணவாக நான் கொடுத்துருக்கேன் இதையே. முதல் உணவாக சிறிதளவு ஒரு ரொட்டி துண்டு, ஒரு சிறு கடலை மிட்டாய், 2 பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து ஒரு நேந்திர சீவல், இது போக எலுமிச்சை தேநீர் வந்து அவர் கொடுத்துருக்கேன் முதல் உணவாக. இதுதான் அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த முதல் உணவுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த நாக்கை நீட்டினா அந்த அன்னப்பாதையை தூய்மை செய்கிற உணவு தான். இந்த மாதிரி ஏராளமானவர் எங்கிட்ட வந்து பயிற்சி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் எங்கிட்ட பயிற்சி எடுத்தவங்க தான் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் மண்டை பொளந்து பார்த்தீங்கன்னா, இவங்க மண்டை பொளந்து நினைவாற்றல் போனவங்க. திரும்பி அவங்க நினைவாற்றல் திரும்பி வந்து இவங்க வகுப்பு எடுக்கிறாங்க. இவங்கெல்லாம் நான் வந்து பாண்டிச்சேரியில் வகுப்படுத்துறது. இது நிறைய என்னுடைய சொந்த இடம் இது. இங்கே காற்றை உணவாக எடுத்து வாழ்கின்ற பகுதி. இந்த மாதிரி ஏராளமான நண்பர்கள், என் ஆசிரியர், என்னுடைய மாணவர் ஒருத்தர் வந்து என்னுடைய காற்றை உணவு நீரே மருந்து அப்படிங்கிற மையம் தொடங்குவதற்காக ஊக்கத்தொகையை 50,000 கொடுத்தாரு. இந்த மாதிரி ஏராளம் பேர் இருக்காங்க. 50,000ங்கிற சாதாரண விஷயம். 6 லட்சத்தை அன்பளிப்பாக கொடுத்தாரு. வெளிநாட்டு மாணவி ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க, யாரோ ஒருத்தர். இதெல்லாம் பாண்டிச்சேரி வகுப்பு எடுக்கும் பொழுது, எல்என்டியில் வகுப்பு எடுக்கும் பொழுது இந்த மாதிரி கலைகள், மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இவர் கடுமையான மூட்டு வலியில் பாதிக்கப்பட்டவர். சண்முகம் பேர். எங்கள் ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் குளப்பூர். அது கடுமையான மூட்டு வலியில் பாதிக்கப்பட்டவர். அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநராக இருந்தவர், டிரைவராக. இதெல்லாம் இருக்குது பாரு. இதெல்லாம் தேவையில்லை. இப்போ எனக்கு கூட இந்த ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்துக்காட்டி ஏதோ ஒரு கிருமி உள்ளே பூந்துருக்கு. இப்போ வெங்காயம் பயிற்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பச்சை வெங்காயத்தையும் சிறிதளவு பொட்டுக்கல்லையும் மென்று சாப்பிட்டு இந்த தொண்டை கரகரப்பு போக்கியிருக்கேன். மெல்ல மெல்ல சரியாயிட்டிருக்கு. இந்த மாதிரி இயற்கை முறையில் நம்ம வந்து அப்புறம் நீரை மருந்து அருந்திட்டு வரேன். இந்த 3 நாளைக்கு வந்து நீர் பயிற்சி செஞ்சு இந்த கடந்த ஒரு மாதமாக கடுமையான பேச்சு, அதனால் வந்து ஓய்வு இல்லாத பேசுகிறதுனால ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அது குறைஞ்சிட்டு வருது. நன்றி.